அநுர குமார திசாநாயக்க கதாநாயகனா வில்லனா? எழுதியவர் ஏ. Mansoor. கடந்த வெள்ளிக்கிழமை சிரச தொலைக்காட்சியின் சட்டென அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க கிட்டத்தட்ட 3.5 மணித்தியாலங்கள் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு மிகுந்த பொறுமையுடனும் பொறுப்புணர்ச்சியுடனும் பதிலளித்தார். இலங்கையின் 47 வருட கால நிறைவேற்று ஜனாதிபதி ஆட்சி வரலாற்றின் முன்னுதாரணங்களற்ற ஒரு நிகழ்வு அது. எவ்விதமான பதற்றமோ சங்கட உணர்வுகளோ இல்லாமல் உச்சமட்ட தன்னம்பிக்கையுடன் அவர் கேள்விகளை எதிர்கொண்ட லாகவம், வலிந்து வரவழைத்துக் கொள்ளாத இயல்பான நிதானம், எவரையும் ஆகர்ஷிக்கக்கூடிய மெல்லிய சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் உடல்மொழி ஆகிய அனைத்தும் அவருக்கேயுரிய தனித்துவமான பண்புகள். நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரப் போக்குகள், மைக்ரோ இக்கானமி குறித்து புள்ளி விபரங்களுடன் கூடிய தெளிவான ஒரு சித்திரத்தை முன்வைத்த அவர் அதனுடன் நின்றுவிடவில்லை. வெவ்வேறு துறைகளுக்கும் பொறுப்பான அமைச்சர்கள் மற்றும் துறைசார் வல்லுநர்கள் ஆகியோர் வழங்க வேண்டிய விரிவான தகவல்களை துல்லியமான தரவுகளுடனும் பொருத்தமான உதாரணங்களுடனும் முன்வைத்தார். 3.5 மணி நேரம் நெடுகிலும் எவ்வித தொய்வோ தடுமாற்றங்களோ சொற்களைத் தேடுவதற்கான கால தாமதங்களோ எவையுமில்லாமல் ஒரே சீராக ஒலித்தது அவருடைய குரல். 1978 முதல் 2024 வரை காலப்பிரிவில் ஜனாதிபதி பதவியை வகித்த எண்மரில் எவரும் இந்த அளவுக்கு ஹோம்வொர்க்குடன் வந்து ஊடகவியலாளர்களை சந்தித்த வரலாறு கிடையாது. அதேபோல தனது அரசாங்கம் முன்னெடுக்கப் போகும் ஒட்டுமொத்த சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலை இவ்வளவு தெளிவாக, ஆணித்தரமாக எடுத்து விளக்கும் திறனையோ அல்லது தமது சிந்தனைகளை கோர்வையாக தொகுத்து சரளமான மொழியில் வெளிப்படுத்தும் ஆற்றலையோ அந்த முன்னைய எண்மரில் எவரும் கொண்டிருக்கவில்லை என்பதும் உண்மை. அந்த வகையில் அனுரகுமாரவின் வசீகர ஆளுமைக்கும் தனித்துவமான தலைமைத்துவ பண்புகளுக்கும் தொடர்பாடல் திறனுக்கும் சவால் விடுப்பதற்கு இன்று எதிர்க்கட்சியிலோ அல்லது ஆளும் கட்சியிலோ எவரும் இருந்து வரவில்லை என்பது நிதர்சனம். ஜனாதிபதியை நோக்கி அண்டப்புழுகன் மற்றும் அந்தரே, அரசவை கோமாளி போன்ற வசைச்சொற்களை வீசுவதைத் தவிர ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் எவற்றையும் முன்வைக்கும் திராணியை இன்றைய எதிர்க்கட்சிகள் கொண்டிருக்கவில்லை. கடந்த 50 ஆண்டு கால வரலாற்றில் இந்த அளவுக்கு பலவீனமான, மக்களிடமிருந்து வெகு தூரம் விலகிப் போயிருக்கும் ஓர் எதிர்க்கட்சி இருந்து வரவில்லை என்றே சொல்ல வேண்டும். இவருடம் மே தினக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விதம் ஓர் அரசியல் சக்தியாக NPP விசுவரூபமெடுத்து வருவதையும், ACP, SLFP மற்றும் SLP போன்ற கட்சிகள் வீழ்ச்சியையும் சீரழிவையும் நோக்கி வேகமாக சென்று கொண்டிருப்பதையும் தெளிவாக எடுத்துக்காட்டியது. ஜனாதிபதி கனவில் நாட்களை கழித்துக் கொண்டிருக்கும் சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, சம்பிக்க ரணவக்க மற்றும் திலித் ஜயவீர போன்றவர்கள் முன்னர் எடுத்து விளக்கப்பட்ட அனுரகுமாரவின் சிறப்புத் தகுதிகளை எட்டும் விடயத்தில் இன்னமும் வெகு தூரம் பின்தங்கியவர்களாகவே இருந்து வருகிறார்கள். பொருளாதாரத்தில் உடனடியாக ஒரு மீட்சி நிலையை எடுத்து வந்து விலைவாசிக் குறைப்பு மற்றும் புதிய தொழில் வாய்ப்புகள் என்பவற்றின் வடிவில் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்ற யதார்த்தத்தை நன்கு புரிந்து கொண்டிருக்கும் அரசாங்கம் வேறு சில துறைகளில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்தும் ஓர் உத்தியை பின்பற்றி வருவதை தெளிவாக அவதானிக்க முடிகிறது.
அந்த பின்புலத்திலேயே அரசியலிலும் அரச நிர்வாக எந்திரத்திலும் வேரூன்றியிருக்கும் இலஞ்சம், ஊழல், வீண்விரயம் மற்றும் முறைகேடுகள் என்பவற்றை இல்லாதொழிப்போம் என்ற சுலோகத்தை ஜனாதிபதி கையில் எடுத்திருக்கிறார். அது மறைமுகமாக பொருளாதார மீட்சிக்கும் வளர்ச்சிக்கும் வழிகோல முடியும் என்பது அரசாங்கத்தின் கணிப்பு. கூட்டாக கொள்ளையடிக்கும் ஓர் உத்தியாக அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்குமிடையில் இதுவரையில் நிலவு வந்திருக்கும் கள்ளக்கூட்டை பொலிட்டிசியன் பியூரோக்ரேசி நேக்சஸ் முடிவுக்கு கொண்டு வருவது இதற்கான முதற்படி. ஜனாதிபதி சுட்டிக்காட்டியதைப் போல அது இப்பொழுது நிகழ்ந்திருப்பதாகவே தெரிகிறது. ஆனால் அரச அதிகாரிகள் மட்டத்தில் மேலோங்கியிருக்கும் இலஞ்ச ஊழல் கலாசாரத்தை முற்றாக ஒழிப்பதற்கு இன்னமும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். ராஜபக்ச எதிர்ப்பை மையப்புள்ளியில் வைத்து இனவாத மதவாத சக்திகளை பலவீனப்படுத்தி முறியடிப்பதே அரசாங்கத்தின் அடுத்த முன்னுரிமை. ஒரு சில அரச சார்பு சமூக ஊடகச் செயற்பாட்டாளர்கள் இதற்கென இப்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் NPP அரசாங்கத்துக்கும் நிபந்தனையற்ற விதத்தில் ஆதரவளித்து வரும் யூடியூபர்களில் முதன்மையானவரும் முக்கியமானவரும் சுதா என பிரபல்யமடைந்திருக்கும் சுதத்த திலகசிறி. அரசாங்கத்தின் உயர்மட்ட தலைவர்களின் மறைமுக ஆசீர்வாதத்துடனும் அனுசரணையுடனும் அவர் செயல்பட்டு வருவதாக பரவலாக நம்பப்படுகிறது. அரசாங்கத்தினால் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு தொடர்பாகவும் பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். தனியாகவும் இன்னொருவருடன் இணைந்தும் அவர் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 4 காணொளிகளை அவருடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்து வருகிறார். சிங்கள யூடியூப் உலகில் சுதாவின் எதிர்த்தரப்பை பிரதிநிதித்துவம் செய்யும் முன்னணி நபர் இராஜ் வீரரத்ன ராஜபக்சகளின், குறிப்பாக இப்பொழுது நாமல் ராஜபக்சவின் அடியாள் என்று சொன்னால் தப்பில்லை. இவ்விருவருக்குமிடையில் இடம்பெற்று வரும் உக்கிரமான சண்டைகள் அவை பொருட்படுத்தக்கூடிய அரசியல் அலசல்களையோ அல்லது தர்க்கரீதியான வாதங்களையோ கொண்டிராவிட்டாலும் கூட அவற்றின் வசைகள்,
இரட்டை அர்த்தம் தொனிக்கும் பகடிகள் மற்றும் இதுவரையில் எவரும் பொது வெளியில் பேசத் துணியாத சிங்கள தூஷண வார்த்தைகள் என்பவற்றுக்காக பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்த்து வருகின்றன. நாட்டின் பொதுசன அபிப்பிராயத்தின் மீது செல்வாக்கு செலுத்தும் ஒரு சக்தியாக சுதத்த திலகசிறி போன்றவர்கள் எழுச்சியடைந்திருப்பது பெரும் துரதிருஷ்டம். ஆனால் இன்றைய சமூக ஊடக உலகில் அது ஒரு விதத்தில் தவிர்க்க முடியாதது என்கிறார் மூத்த இடதுசாரி சிந்தனையாளரும் அரசியல் செயற்பாட்டாளருமான தீப்தி குமார குணரத்ன. NPP அரசாங்கம் குறித்து எதிர்க்கட்சிகளாலும் அரச எதிர்ப்பு யூடியூப் தளங்களாலும் முன்வைக்கப்பட்டு வரும் கடுமையான விமர்சனங்களை அரசாங்க அமைச்சர்களோ அல்லது புதுமுகங்களான 100க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களோ தனித்து நின்று எதிர்கொள்ள முடியாது என்பதனை வலியுறுத்த வேண்டிய அவசியமில்லை.
காட்சி ஊடகங்களில் தோன்றி எதிரிகளை வாயடைக்கச் செய்யக்கூடிய அளவுக்கு எதிர்வாதங்களை முன்வைக்கும் திறனோ அல்லது முறையான தொடர்பாடல் பயிற்சியோ அரசாங்கத்திலிருக்கும் பெரும்பாலானவர்களுக்கு இல்லை என்று சொல்லலாம். ஒரு விதத்தில் அந்த குறையை ஈடு செய்யும் ஒரு பாத்திரத்தையே அரசாங்கத்தின் சார்பில் சுதத்த திலகசிறி வகித்து வருகிறார். கலரியை இலக்கு வைத்து அவர் வெற்றிகரமாக மேற்கொண்டு வரும் இந்த வேலைக்கு பிறதொரு தளத்தில் நின்று குறைநிரப்பச் செய்கிறார். ஹிஸ்டரி வித் நிர்மல் என்ற யூடியூப் தளத்தை நடத்தி வரும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி அரசு ஆதரவு நிலைப்பாட்டில் நின்று இலங்கையின் சமகால அரசியல் சமூகப் பிரச்சினைகளை அவர் இந்த யூடியூப் தளத்தில் அலசுகிறார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் நகர்வுகளுக்கான கோட்பாட்டு மற்றும் நடைமுறைசார் பின்புலத்தை வழங்குவதற்கும் முயற்சித்து வருகிறார். சுதத்த திலகசிறியின் யூடியூப் தளத்தில் தீவிர சிங்கள இனவாத தரப்புகளை இலக்கு வைத்து முன்னெப்பொழுதும் இருந்திராத அளவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தாக்குதல்களின் பின்னணியில் அரசாங்கத்தின் தலையசைப்பு இருந்து வருவதாகவே தெரிகிறது. தலதா கண்காட்சியின் போது கண்டி நகரப்பள்ளி வாசல்களை திறந்து வைத்து முஸ்லிம் சமூகம் காட்டிய சமய நல்லிணக்கத்திற்கான முன்மாதிரியை பெரிதும் சிலாகித்து அவர் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதனுடன் இணைந்த விதத்தில் கலகொட அத்தே ஞானசார தேரர் மீது முன்வைத்த துணிச்சலான வசைச்சொற்கள், டாக்டர் ஷாபியின் மகளின் அயல் பெறுபேறுகளை குறிப்பிட்டு அத்துரலியே ரதன் தேரர், விமல் வீரசன்ஸ், உதய கம்மன்பில மற்றும் சன்ன ஜெயசுமன ஆகியோருக்கு சாபமிடும் விதத்தில் வெளியிட்ட காணொளி ஆகிய அனைத்தும் இனவாதிகளின் இருண்ட பக்கங்களை அம்பலப்படுத்தி அதன் மூலம் அவர்களை பலவீனப்படுத்தும் நோக்குடன் நன்கு திட்டமிடப்பட்டு செயற்படுத்தப்பட்டு வரும் ஒரு நிகழ்ச்சி நிரலின் அங்கங்களாகவே தென்படுகின்றன. டான் பிரியசாத் அஞ்சலி உரையில் பலங்கொட கசப்ப தேரர் எவ்வித ஆதாரங்களையும் முன்வைக்காமல் ஜிஹாத் தீவிரவாதிகள் டான் கொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக தெரிவித்த கருத்தும் சிங்கள சமூக ஊடகங்களில் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகின்றது. இவை அனைத்தும் தீவிர சிங்கள பௌத்த நிலைப்பாட்டில் இருந்து செயற்பட்டு வரும் தரப்புகளுக்கும் NPP அரசாங்கத்துக்குமிடையில் ஒரு மோதல் நிலை கோன்ஃப்ரோன்டேஷன் தோன்றியிருப்பதையே காட்டுகின்றன. அவை அடுத்து வரும் மாதங்களில் மேலும் தீவிரமடைய முடியும். திசைகாட்டியின் வெற்றி சிங்கள பௌத்தர்களின் தோல்வி என்ற தலைப்பில் யூடியூப் தளமொன்றில் பின்வருமாறு கருத்து தெரிவித்திருக்கிறார் முன்னணி பிக்கு ஒருவர். புத்தசாசனம் மற்றும் சமய விவகாரங்கள் என்பவற்றுக்கு பொறுப்பான அமைச்சராக கிறிஸ்தவர் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டிருப்பது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, திட்டமிட்டே செய்யப்பட்டிருக்கும் காரியம். இவர்கள் நிராகமிக எந்த மதத்தையும் பின்பற்றாதவர்கள் அல்ல. இலங்கையில் உள்ள ஏனைய மதங்களை மதிக்கும் அதே வேளையில் பௌத்த மதத்தை மட்டும் இழிவுபடுத்துபவர்கள். கல்துவ ஆரண்ய புண்ணிய ஸ்தலத்தின் பராமரிப்பு மற்றும் பழுது பார்ப்பு வேலைகளை தொடர்ந்து கடற்படையினரே செய்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தடவை அதற்கான வேண்டுகோள் விடுக்கப்பட்ட போது ஒரு மணித்தியாலத்துக்கு 93,000 ரூபா வீதம் செலுத்தினால் மட்டுமே அந்த வேலைகளை பொறுப்பேற்க முடியும் என்று ஒரு கடிதத்தின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த மார்ச் மாதம் இறுதிப் பகுதியில் அமரபுர பீடத்துக்கு சொந்தமானது எனக் கூறப்படும் யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரை வளாகத்தில் ஒரு புதிய மண்டபம் திறந்து வைக்கப்பட்டது. அதனையொட்டி இடம்பெற்ற சமயக்கிரியைகளின் போது பாதுகாப்பு பணியிலும் அதேபோல அன்னதானங்களை விநியோகிக்கும் வேலையிலும் பெருந்தொகையான இராணுவத்தினர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள்.
இராணுவ பாண்ட் வாத்தியக் குழு ஒன்றும் அங்கு பிரசன்னமாகியிருந்தது. ஆனால் இராணுவ தளபதியிடமிருந்து வந்த ஒரு தொலைபேசி அழைப்பை அடுத்து அங்கிருந்து உடனடியாக இராணுவம் விலக்கிக் கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டது. இதனைக் கண்டித்து விமல் வீரவன்ஸ் கொழும்பில் நடத்திய ஒரு ஊடக மாநாட்டில் ஜனாதிபதி மீது மிகக் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அப்பொழுது அவர் சொன்ன ஒரு விடயம் இது. அரசாங்கத்தின் முக்கியமான தலைவர் ஒருவர் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளை அழைத்து மிகவும் கண்டிப்பான ஒரு பணிப்புரையை வழங்கியிருக்கிறார். வடக்கு கிழக்கில் இருக்கும் தொல்லியல் அமைவிடங்களை இனிமேல் பௌத்த தொல்லியல் அமைவிடங்கள் என்றோ அல்லது இந்து தொல்லியல் அமைவிடங்கள் என்றோ அழைக்கக்கூடாது என்பதே அப்பணிப்புரை. இது பௌத்த தொல்லியல் அமைவிடங்களுக்கு பிற்காலத்தில் இந்துக்கள் உரிமை கோரும் ஒரு நிலைமையை நிச்சயமாக எடுத்து வரும். இது தொடர்பாக அமரபுர பீடத்தைச் சேர்ந்த கலாநிதி புஸ்ஸல்லாவே சோமவிசுத்தி மகாநாயக்க தேரர் ஜனாதிபதிக்கு எழுதியிருக்கும் கடிதத்தில் உள்ள பின்வரும் வரிகளை வீரவன்ஸ் வலியுறுத்திக் கூறி மேற்கோள் காட்டியிருந்தார். வேற்று மதத்தவரான இராணுவ தளபதி இதிலும் பார்க்க ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டுமென்பதே எமது கருத்தாகும். எளிதில் உணர்வுகளைத் தூண்டக்கூடிய பிரச்சினைகளை சென்சிட்டிவ் இஷ்யூஸ்
அரசாங்கம் மிகவும் நிதானமாக கையாண்டு வரும் அதே வேளையில் ஏற்கனவே ஸ்தாபிதமாகியிருக்கும் தவறான முன்னுதாரணங்களை படிப்படியாக களைவதற்கு தேவையான நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது என்பதனையும் மேற்படி இரு சம்பவங்களும் காட்டுகின்றன.
கடந்த காலத்தில் நாங்கள் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் விதத்தில் நோக்கியிருக்கவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சொல்லப்போனால் நாங்கள் அதிகமும் சிங்கள மக்கள் தொடர்பாக தான் கவனம் செலுத்தி வந்திருக்கிறோம் என சட்டன நிகழ்ச்சியில் ஜனாதிபதி ஒரு மெல்லிய குற்ற உணர்வுடன் சொன்னதையும் ஜேவிபி தரப்பில் ஏற்பட்டிருக்கும் குறிப்பிட்டுச் சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை மாற்றமாக இருந்து வருகிறது எனக் கருதலாம். அது தவிர தந்ததாது கண்காட்சி தொடர்பாக நேர்ந்த ஒரு சில குளறுபடிகளை அடுத்து தியவடன் நிலமே நிலந்தள் பண்டாரவை இலக்கு வைத்து சுதா யூடியூப் தளம் தொடர்ச்சியாக முன்வைத்து வரும் தாக்குதல்கள் இப்பொழுது உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன. தலதா மாளிகை நிதிகளை தியவடன் நிலமே துஷ்பிரயோகம் செய்து வருவதாகவும் சட்டவிரோதமான பணப்பரிவர்த்தனைகள் இடம்பெற்று வருவதாகவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார் சுதா. அதற்கான ஆதாரங்களை அடுத்து வரும் நாட்களில் முன்வைக்கப் போவதாகவும் அவர் தள் பண்டாரவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தியவடன் நிலமே தெரிவுக்கான தேர்தல் இன்னும் சில மாதங்களில் இடம்பெறவிருக்கும் சூழ்நிலையில் இவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன என்பதனையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இஸ்லாமோபோபியாவை மூலதனமாகக் கொண்டு கடந்த 13 ஆண்டுகளாக அரசியல் செய்து வந்திருக்கும் ஞானசார தேரர் இப்பொழுது முதல் தடவையாக தான் எதிரியாக கருதும் ஓர் அரசாங்கத்தை ஹோஸ்டைல் கவர்மெண்ட் எதிர்கொள்கிறார். அண்மையில் அவர் நடத்திய ஊடகச் சந்திப்புகளில் ஒருவித பதற்றமும் அச்சமும் சூழ்ந்த உடல் மொழியை அவர் வெளிப்படுத்திக் காட்டியதை உன்னிப்பாக பார்க்கும் பொழுது அவதானிக்க முடிந்தது. 2010 முதல் 2015 வரை மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திலும், 2015 முதல் 2019 வரை நல்லாட்சி அரசாங்கத்திலும், அதேபோல 2019 கோட்டாபய அரசாங்கத்திலும் அவருக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் பலர் இருந்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது நிலைமை மாறியிருக்கிறது.
ஞானசாரத்தேரரின் அந்தரங்க வாழ்க்கை தொடர்பான ஒரு சில காணொளிகளை வெளியிட வேண்டி நேரிடலாம் என்ற விதத்தில் சுதா அவருக்கு விடுத்திருக்கும் எச்சரிக்கையும் ஒருவேளை அவருடைய எதிர்கால செயல்பாடுகள் மீது தாக்கம் செலுத்த முடியும். எத்தகைய ஆதாரங்களையும் முன்வைக்காமல் இஸ்லாமிய தீவிரவாதம் குறித்த கட்டுக்கதைகளை பரப்பி சிங்கள மக்களுக்கு மத்தியில் ஒரு இனம் புரியாத அச்சத்தையும் மறுபுறம் முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியில் பதற்ற உணர்வையும் தோற்றுவிக்கும் அவருடைய வழமையான நடைமுறையை இனிமேலும் தொடர முடியுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பொருளாதார நெருக்கடி, குமார குலரத்னத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் அந்தரே என்ற அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் எதிர்ப்பு செயற்பாடுகள் மற்றும் தொழிற்சங்கங்களின் ஆர்ப்பாட்டங்கள் என்பவற்றை கையாள்வது அநுர குமார திசாநாயக்க எதிர்கொண்டு வரும் மிக முக்கியமான ஒரு சவாலாக இருந்து வருகின்றது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் சிறுபான்மை சமூகங்களைப் பொறுத்தவரையில் அவர் ஒரு கதாநாயகனாக பார்க்கப்படுவாரா அல்லது வில்லனாக பார்க்கப்படுவாரா என்பது மீண்டும் நாட்டில் தலைதூக்கத் தொடங்கியிருக்கும் இனவாதிகளையும் மதவெறியர்களையும் அவர் எவ்வாறு கையாளப் போகிறார் என்பதைப் பொறுத்தே அமையும். நன்றி. பேஸ்புக்கில் MLM Mansoor எழுதிய பதிவு மே 5, 2025.